ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டை சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
With blessing of Lord Shanmugar, I am going to present the report card of for the month of February two thousand eighteen. I am once again welcoming you all YouTube devotional viewers to the report card of February two thousand eighteen. Thank you very much for supporting me on this regard and developing this channel. Thank you very much. Muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலாவதாக இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் பார்வையாளர்களை பார்க்கும்போது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்காக உள்ளது. விரும்பியவர்கள் நானூற்றி அறுபத்தி ஆறு பேராகவும், விரும்பாதவர்கள் ஐம்பத்தி மூன்று பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக இருபத்தி ஆறு பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக முன்னூற்றி பதினைந்தாகவும் உள்ளது. First of all, we are seeing that two thousand seventeen February month total viewers is one lakh thirty-nine thousand one seventy-four, likes is four sixty-six, dislikes is fifty-three, comments is twenty-six, sharing the videos to the others thousand one hundred forty-four, and subscribers addition is three hundred fifteen.
Om Saravana பவ. ஓம் சரவண பவ.
Next, we will see that current year two thousand eighteen February month, the total viewers is three lakh sixty thousand nine eighty-two, likes is thousand two hundred seventy-five, dislikes is one seventy-six, comments is seventy, sharing the videos to the others three thousand nine hundred twenty-one, and subscribers addition is thousand one hundred eighty-six. அடுத்தபடியாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதம் பார்வையாளர்களாக மொத்தமாக மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேராகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி எழுபத்தி ஆறு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக எழுபது பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எண்பத்தி ஆறாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
போன வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தையும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்கள் அதிகப்படியாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எட்டு பேர், அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது. அதேபோல் விரும்பியவர்களும் நூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி அறுபத்தி ஒன்றாக, அதாவது எட்நூத்தி ஒன்பது பேர் அதிகப்படியாக விரும்பியுள்ளார்கள். விரும்பாதவர்கள் குறைந்திருக்கிறது என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக இருநூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகமாக உள்ளது. சந்தாதாரர்கள் இருநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதம் அதிகமாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Now we will the comparison report of two thousand seventeen and eighteen February month. We will see the total views is increased the percentage of one fifty-nine point three seven, likes is also one seventy-three point six one increasing, dislike always reduced, and comments is one sixty-nine point two three percentage is increased, sharing the videos to others two forty-two point seven percent increased, and subscribers addition is two seventy-six point five one increased. The daily average viewers last year we had only four thousand nine hundred seventy-one. That this year, uh, that is one fifty-nine point three seven increase, that is twelve thousand eight hundred ninety-two average viewers. Once again, I am thanking you all to supporting me on this regard. This month is very familiar, that is Panguni Uthiram is going to be performed in Kachaliswara Koil Temple. That uh, invitation is attached for you for that uh, coming there and getting the blessing of Lord Shanmugam. இந்த வருடம் மார்ச் முப்பதாம் தேதி அன்று சண்முகருக்கு பங்குனி உத்திர திருவிழா எப்பொழுதும் போல் வழக்கம் போல் நடைபெற உள்ளது. அதை வந்து முருகருடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடம் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி உத்திர விழாவாக வந்துள்ளது. அதை வந்து கழித்து முருகருக்கு, சண்முகருக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகத்தையும் கண்டு களிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.